வணக்கம். இன்றைக்கி நாம் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஒரு விளையாட்டு பற்றி தாங்க. எல்லாருக்கும் தெரிஞ்ச விளையாட்டாக இருந்தாலும் இப்போ தான் தெரிஞ்சுக்கிட்ட வரைக்கும் சொல்ல வந்திருக்கேன். ஏதாவது தப்பாக இருந்தால் மன்னிச்சிடுங்க. முடிஞ்ச அளவு நீங்கள் வந்து இந்த விளையாட்டு விளையாடி இந்த வருஷம் நீங்கள் எப்படி இருக்க போகிறீங்கன்னு தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா இதுவும் ஒரு ராசி பலன் மாதிரி தானுங்கிறது இப்போ தான் நான் புரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்ல வரேன். அதே மாதிரி நீங்களும் புரிஞ்சுக்குங்க. ஏதாவதுனா இப்போ குழந்தைங்கள்லாம் விளையாடுறாங்க, இந்த விளையாட்டும் கற்றுக் கொடுங்க. எப்போ பார்த்தாலும் பப்ஜி இதெல்லாம் போட்டு அந்த ஃப்ரீ ஃபயர் எல்லாம் பண்ணி கண்ணு கெட்டு போகிறதுக்கு 4 பேர் குடும்பத்தோடு உட்காந்து இந்த விளையாட்டு விளையாடும்போது சந்தோஷமாகவும் இருக்கும், ஒரு சின்ன ஆர்வமாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இதில் ஒன்று சிறப்பு என்னன்னாக்கா, இந்த வருஷம் நீங்கள் எப்படி இந்த வாழ்க்கையை கடந்து போக போகிறீங்க அப்படிங்கிறது வந்து இந்த பரமபதமே சொல்லுதுங்க. ஆச்சரியமாக இருக்குல்ல? ஏன்னா எனக்கே ஆச்சரியமாக தாங்க இருந்துச்சு ஃபஸ்ட்டு கேட்கும்போது. ஒன்றும் இல்லைங்க, நம்ம இந்த விளையாட்டு விளையாடுறோம், இதில் எத்தனை இடத்துல நம்ம அந்த பாம்பு கொத்தி கீழே வரோம், அதுதாங்க உங்கள் தடை. அந்த தடையை ஏறி நீங்கள் எப்படி மேலே போகிறீங்க? ஏணி இருக்குங்க. ஏணியில் நீங்கள் நின்று நின்று நீங்கள் மேலே போகும்போது உங்கள் வாழ்க்கையில் இந்த வருஷம் ஏதோ ஒரு விஷயத்தை நீங்கள் ஜெயிக்க போகிறீங்கன்னு அர்த்தங்க. அதே மாதிரி சின்ன சின்ன பாம்பு கொத்தி நீங்கள் மேலே போகும்போது சின்ன சின்ன கஷ்டங்கள் எல்லாமே வரும், ஏதோ ஒரு தடைகள் வரும்னு அர்த்தங்க. அதே மேல் பாம்பு கொத்தி நீங்கள் கீழே வரும்போது ஏதோ ஒரு பெரிய பிரச்சனையோ உங்களுக்கு வரப்போகுதுன்னு அர்த்தங்க. அதை நீங்கள் வந்து கடந்து போயிடுவீங்க. ஏன்னா அந்த விளையாட்டு முடியறதுக்கு முன்னாடி இத்தனை தடைகள் வந்தாலும் நீங்கள் கடவுள்கிட்ட போய் சேருவீங்க. அது வந்து நிரந்தரமான உண்மைங்க. இதனால் வந்து உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் ஒரு ராசி பலன் பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயத்தை இந்த விளையாட்டிலே தெரிஞ்சுக்கலாம். ஆனால் நிறைய பேர் வந்து இந்த விளையாட்டை வந்து விளையாடுறாங்களோ இல்லையான்னு இப்போ எனக்கு தெரியல. ஏன்னா இதுக்கு முன்னாடி என் காலகட்டத்துலேயும் சரி, எனக்கு முன்னாடியும் சரி, இவங்கெல்லாம் வந்து இந்த விளையாட்டு விளையாடுறதுனால தான் எனக்கு இந்த விளையாட்டை பற்றி கொஞ்சமாக தெரியுது. ஆனால் இப்போ இருக்கிற குழந்தைங்களுக்கு இதெல்லாம் இருக்கா, விளையாடுறாங்களா, இன்னும் வருங்காலத்துலலாம் இது விளையாட்டு விளையாடுவாங்களான்னு தெரியலங்க. நிறைய பேர் வந்து பகடைக்காய் அப்படிங்கிறது விளையாட்டுன்னு சொல்லுவாங்க. நாம் அந்த மாதிரி விளையாட போகிறதில்ல. இது வந்து தெய்வீக விளையாட்டு மாதிரி தான் இருக்குது. இந்த விளையாட்டில் வந்து நாம் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னாக்கா, இந்த விளையாட்டில் நம்ம ஜெயிக்கிறது தோக்கிறது எது அப்படிங்கிறது தான். இந்த விளையாட்டில் நம்ம தோக்கிறது பார்த்திங்கன்னா முன்னேறி தோப்போம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அப்போவும் கடவுள்கிட்ட தான் இருப்போம், அது அர்த்தம் இருக்குது. ஏன்னா நம்ம வந்து 2 பேர் விளையாடுறோம், ஒருத்தர் தோற்றுட்டோம் ஒருத்தர் ஜெயிச்சிட்டோங்கிறது அர்த்தம் இல்லை. மேலே போய் ஜெயிக்கிறவர் முன்னேறுறாரு, தோற்றவர் முன்னேறலைங்கிறது மாதிரி இல்லைங்க. அதுவும் வந்து கடவுள்கிட்ட சேர்றாரு, புரியுதுங்களா? ஏதோ ஒரு விஷயம் வந்து தடையாக இருக்கிறதுனால மட்டும்தான் நாம் கடவுள்கிட்ட போய் சேர்றதுக்கும் கஷ்டமாக இருக்குது, அவர் வரம் வாங்கிறதுக்கும் கஷ்டமாக இருக்குது. இந்த விளையாட்டு விளையாடும்போது உங்களுக்கு எல்லாமே புரியும். நீங்கள் விளையாடி மேலே போய் கீழே இருக்கிற அந்த வரிசையில் எந்த தெய்வத்தில் மொதல் போய் நிற்கிறீங்களோ அந்த தெய்வத்தை வந்து இந்த வருஷம் நீங்கள் கும்பிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படிங்கிற ஐதீகமும் இதில் இருக்குங்க. அதே மாதிரி நம்ம ஜெயிச்சு மேலே தாயம் போட்டு தாயம் போட்டு நம்ம வந்து வைகுண்டத்தில் இருக்கிற அந்த பெருமாளை நம்ம அடையிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறோங்கிறத இந்த விளையாட்டுலேயே நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. அதே மாதிரி நின்றுட்டு திரும்பி போயிட்டு திரும்பி ரிட்டன் வந்து அவர்கிட்ட போய் நிற்கணும்.
அதுதாங்க விளையாட்டு. இந்த விளையாட்டில் நம்ம ஜெயிச்சு நம்ம இருந்தோம்னா நம்ம கடவுளும் நம்ம கூடவே இருக்கார். நம்ம வணங்க போகிற தெய்வமும் நமக்கு தெரிஞ்சிடும். எத்தனை பாம்புகள், அதாவது சொல்ல போகிறோம்னா நம்ம பிரச்சனைகள் தாங்க அந்த பாம்புகள். சின்ன சின்ன பாம்புகள், பெரிய பாம்புகள், நம்ம பிரச்சனைகள், நாம் உருவாக்குற பிரச்சனைகள் தாங்க அந்த பெரிய பாம்பு. ஓப்பனாக சொல்லணும்னா இதுதாங்க அர்த்தம், வேறு ஒன்றுமே இல்லை. இதுலேருந்து நம்ம ஜெயிச்சு வந்தாலே போதுங்களே. இந்த வாழ்க்கையை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறோம், இந்த வருஷத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். மொத்தத்தில் இந்த வருஷம் நீங்கள் ஜெயிக்க போகிறது என்னங்கிறது தான் இந்த விளையாட்டு. நல்லபடியாக விளையாடுங்க. பாய்.